TRB compulsory Tamil language eligibility test இயல் 8 அறம் தத்துவம் சிந்தனை பெருவெளி 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் ஞானம். தி.சோ. வேணுகோபாலன் அவர்கள் எழுதியது ஞானம். இயக்கமே உலகம் நிலைத்திருப்பதற்கான அடிப்படை. உலகம் நிலைத்திருப்பதற்கான அடிப்படை வந்து எதுன்னா இயக்கம். இயங்குதலின்றி உலகில்லை, உயர்வில்லை. தனக்கான பணிகளோ உலகிற்கான பணிகளோ அவை அறம் சார்ந்து வளர வேண்டும். இது முக்கியம், அறம் சார்ந்து வளர வேண்டும், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த அறம் சார்ந்து வளர வேண்டும், இது ரொம்ப முக்கியம். ஸோ அவர் எழுதின அந்த கவிதை தொகுப்பு கோடை வயல் அப்படின்றது தான் அவருடைய கவிதை தொகுப்பு. தி.சோ. வேணுகோபாலன் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஞானம் என்ற சிறு கவிதை தி.சோ. வேணுகோபாலனின் கோடை வயல் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. ஸோ ஞானம் அப்படின்ற இந்த கவிதை தொகுப்பு இப்போ நம்ம பார்த்தது, அது வந்து பார்த்தீங்கன்னா கோடை வயல் அப்படின்ற அந்த தொகுப்புல இடம்பெற்றுள்ளது. தி.சோ. வேணுகோபாலன் அவர்கள் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா திருவையாறு. மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரியியல் பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. எழுத்து கால புது கவிஞர்களில் ஒருவர். புது கவிஞர்கள் அவங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பேர் வச்சுக்குவாங்க. பாரதிதாசன் பரம்பரை, பாரதியார் பரம்பரை, வானம்பாடி பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இவர் வந்து எழுத்துக்கால புது கவிஞர்களில் ஒருவர். இவரின் மற்றொரு கவிதை தொகுப்பு மீட்சி. ஞாபகம் வச்சுக்கோங்க, மீட்சி விண்ணப்பம். மீட்சி விண்ணப்பம் இவரோட மற்றொரு கவிதை தொகுப்பு. இலக்கண குறிப்பு பாருங்க. காலக்கழுதைனா உருவகம். காலம் கழுதை, அது உருவகப்படுத்துறதுனால உருவகம். கந்தை துணி அப்படின்னா இருபெயரெட்டு பண்பு தொகை. கந்தையும் துணியும் ஒன்னே தான், அதனால இருபெயரெட்டு பண்பு தொகை. இது பாருங்க, பகுபத உறுப்பு இலக்கணம். அடித்தேன், அது எப்படி பிரிக்கலாம்னா அடி கூட்டல் இத்து, தேனை வந்து இத்து கூட்டல் ஏன் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடி பகுதி, ஏன் அப்படின்றது விகுதி, மீதி எல்லாம் இத்து சந்தி, இந்த இத்து இறந்த கால இடைநிலை. அடுத்தது ஓய்ந்து, இது பார்த்தீங்கன்னா ஓய் கூட்டல் இந்து வந்து இத்து அப்படின்னு மாறுது. தூ வந்து இத்து கூட்டல் ஊ அப்படின்னு மாறுது. தூ இத்து கூட்டல் ஊ. ஸோ ஓய் பகுதி, ஊ விகுதி, ஓய் அப்படின்றது பகுதி, ஊ விகுதி, இத்து இத்து இது வந்து இத்து வந்து இந்த மாதிரி இருக்கிறனால விகாரம் சந்தி, இது இறந்த கால இடைநிலை. அடுத்தது பொருந்தினேன், அது பார்த்தீங்கன்னா பொந்து கூட்டல் இன்னு கூட்டல் ஏன், பொருந்து கூட்டல் இன்னு கூட்டல் ஏன் அப்படின்னு பிரியுது. பொருந்து பகுதி, ஏன் விகுதி, இன்னு வந்து இறந்த கால இடைநிலை, இடைநிலை இறந்த கால இடைநிலை. மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, பார்த்தலாம் பாருங்க. வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பிடுவது. இடையறாது அறப்பணி செய்தலை குறிக்குது. ஞானம் கவிதையின் ஆசிரியர் வேணுகோபாலன். உலகிற்கான பணிகள் எதை சார்ந்து வளர வேண்டும்?
அறம், அறம் சார்ந்து வளர வேண்டும். ஞானம் கவிதை இடம்பெற்ற தொகுப்பு கோடை வயல். தி.சொ.வேணுகோபாலன் பிறந்த ஊர் திருவையாறு. தி.சொ.வேணுகோபாலன் எக்காலத்து புதுக்கவிஞர்களுள் ஒருவர்? எழுத்து. வேணுகோபாலன் பேராசிரியராக பணியாற்றியது மணிப்பால் பொறியியல் கல்லூரி. மீட்சி விண்ணப்பம் கவிதை தொகுப்பின் ஆசிரியர் வேணுகோபாலன். ஞானம் கவிதை உணர்த்தும் பொருள் இடைவிடாத சமூக அறப்பணி. அறப்பணி ஓய்ந்தால் டேஸ் இல்லை, உலகம் இல்லை. புது கொக்கி பொருத்தினேன் இத்தொடர் உணர்த்துவது சமூகத்தை சீர்படுத்துதல். பொறுத்துக. நமக்கு தெரியும் கரையான் பார்த்தீங்கன்னா மண் வீடு கட்டும். காலக்கழுதை பார்த்தீங்கன்னா அது கட்டெரும்பு. தெரு புழுதி வந்து ஒட்டிக்கும். சட்டம் காற்றுடைக்கும். அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க, வேற வழி கிடையாது, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அறப்பணி ஓய்வதில்லை, ஓய்ந்ததில் உலகம் இல்லை இவ்வடியில் அமைந்த நயம். ஸோ இங்கே இல்லை இல்லைன்னு வருது இல்லைங்களா, அதனால இயைபு. பொறுத்துக. வாளி அப்படின்னா தண்ணீர், தண்ணியில் வாளி, வாளி தண்ணீர் எடுக்கலாம். சாயம் குவளை, கந்தைனா துணி, கட்டைனா தூரிகை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தருவோம். நன்றி.